Hi students, this is Govindraj from Tiruppur. Welcome to our video. அன்பான மாணவ மாணவிகளே, இன்றைக்கி நம்ம நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிஸில் வரக்கூடிய குவார்டர்லி எக்ஸாம் டென்த் ஸ்டாண்டர்ட் தமிழுக்கான ஒன் மார்க் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். இந்த ஒன் மார்க் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஃபுல் போர்ஷனுக்கான ஒன் மார்க் இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி ஒன் மார்க் மட்டும் ஃபஸ்ட் ஹாஃப்க்கான இருக்கும். அதனால் இந்த ஒன் மார்க்கை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஆல்ரெடி நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிஸில் டென்த் ஸ்டாண்டர்ட் தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஒன் மார்க் சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுங்க. அதில் இருக்க hundred one mark golden one mark சொல்லலாம். அந்தளவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன் மார்க். ஸோ அந்த ஒன் மார்க் மட்டும் பாருங்கள். கட்டாயம் நீங்கள் வந்து ஃபிஃப்டீன் அவுட் ஆஃப் ஃபிஃப்டீன் எடுக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் இருக்க கொஸ்டின் பாருங்கள். மெத்த வணிகங்கள் என தொடர் தமிழர் குறிப்பிடுது வணிக கப்பல்களும் ஐம்பெருங்காப்பியங்களும். காய்ந்த இலையும் காய்ந்த தொகையும் இருந்து சருகும் சண்டும். என் தமிழ்னா எம் குட்டல் தமிழ் குட்டல்னா. நான்காவதுனா கேட்டவர் மகிழ பாடிய பாடல் பாடல் கேட்டவர் ஆப்ஷன் இ. வேர்க்கடலை மிளகாய் விதமாக மணி வகை. சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்று சாம்பலம் தமிழ் மணந்து வேக என்று கூறியவர் கா சச்சிதானந்தன். பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் வந்து துரைமாணிக்கம். நாடும் மொழியும் நமது இருக்கின்ற பாரதிதாசன். மொழி ஞாயிறு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று தேவநேய பாவாணர். ஒரு சொல்லோ சொற்றோடோ இரு பொருள் வந்து இரட்டுற மொழிதல் ஆப்ஷன் இ. உனக்கு பாடுகள் பாடுகின்ற பார்த்தீங்கன்னா பா பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் உனக்கு பாட்டுகள் பாடுகின்ற உனக்கு புகழ்ச்சி கொடுக்கணும் மோனை எதுகை. இது இதுக்கான செய்தி வந்து பார்த்தீங்கன்னா செய்தி ஒன்று மூணு ஆகியன சரி, ஒன்றாவது மூணாவது செய்தி ஆகியன சரி. பாடுமில் பண்ணிக்கினா கடல் நீர் ஆவியாகி மேகமாதல். பெரிய மிசை சிரித்தன அன்மொழி தொகை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்த விடுகிறதுனா ஆப்ஷன் ஆ தான். அதாவது கொண்டல் கிழக்கு, கோடை வந்து மேற்கு, வாடை வந்து வடக்கு, தென்றல் வந்து தெற்கு. நீடுதுயில் நீக்கி பாடி வந்த நிலான்னு பாராட்ட பெற்றவர் வந்து பாராட்டியவர் வந்து பாரதிதாசன், பாராட்ட பெற்றவர் வந்து பாராட்டப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார். கீழ்காணவற்று முறையானதுடன் தமிழர் பண்பாட்டு வாழை இலக்கி தனித்த இடம் ஒன்று. சிலம்படைந்திருக்கும் பாக்கமீதி நூலில் அடிகள் பாக்கமீது சிற்றோர். அறிஞர் நூல் அறிஞர் வேற்றுமை உறுப்பு. காசி காண்டம் என்பது காசி நகரத்தின் பெருமையை பாடும் நூல். விருந்தினை பேணுவதற்கும் பொருள் தேவைப்பட தன் கருங்கோட்டை பணையம் பணியம் வைத்து விருந்தளித்தார் என்று புறநானூறு கூறுவது இன்மையிலும் விருந்து. அல்லில் ஆயினும் இது புக்கின் சைடில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான் நற்றிணை. மருந்தே ஆயினும் விருந்தோடு உன்னை பாடியவர் ஔவையார். அடுத்து இந்த கூத்தராற்றுப்படை மலைப்படு கடம் என்று அழைக்கப்படுவது கூத்தர் பெருங்கசிறை இயற்றப்பட்டது. தொகாநிலை தொடர் எட்டு, தொகை நிலை தொடர் ஆறுன்னு சொல்லுவோம். உணர்தல் பாடி அடியன் யார் யாருன்னா இறைவனிடம் குலசேகரன். நெக்ஸ்ட் தலைப்பு குறிப்புனா தலைப்புக்கு பொருத்தமான குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. பரிபாடல் அடியில் விசுமிச வானத்தையும் பேருடையும். குலசேகர வித்துவ கோட்டம்னா பால் வலுவது திணை வலுவது. பாரத ஸ்டேட் வண்டிங் உரையாடும் என்பொருள் இலா. அமைச்சர் நாளை விழாவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா கால வலுவது. மகாபாரதம் தமிழ் சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது. அருந்துணையும் அருமை கூட்டல் திணை. இங்கு நகரப்பேருந்து நிற்கும் என வழிபோக்கன் கேட்டது வந்துன்னா அது அங்கே நிற்கணும் அறியாவின சுட்டு விடை. அருளை பெருக்கி அறிவித்தன கல்வி. இடைக்காடன பாடலை இகழ்ந்தவர் மன்னன், இடைக்காடன அன்பு வைத்தவர் இறைவன். குறிப்பு விடைகள் இரண்டு வகைப்படும். சதம் என்பது நூறு. வினா வந்து ஆறு வகை, விடை வந்து எட்டு வகை. பொருள் கொள்ளும் எட்டு வகைகள். குளிர்காலத்தை பொழுதாக கொண்டு குறிஞ்சி மருதம் நெய்தல் நிலங்கள். நெக்ஸ்ட் ஒயிலாட்டத்தில் இருவரிசையில் நின்று ஆடுகிற தொடர் செய்யப்பட்டதுன்னா ஒயிலாட்டத்தில் இருவரிசையில் நின்று ஆடப்படுகிறது. க கம்பேரிசன் மலர் தரையில் தளரப்பிணைதல். நாற்பத்தான்காவது வினாப்பதான் கரகாட்டத்தின் கும்பாட்டம் என கரகாட்டத்தில் வழங்கும் வேறு பெயர்கள் யாவை? கோசல் நாட்டி கொடை இல்லாமல் காரணம் அங்கு வறுமை இல்லாதால். அன்புடைய தலைவன் தலை தலைவி இறைவனோட உறவு நிலையை பற்றி கூறுவது அகத்திணை. மருத நிலத்திற்கான தெய்வம் வந்து இந்திரன். நெய்த நிலத்துக்கான சிறுபொழுது ஏற்பாடு. கம்பரை ஆதத்திலிருந்து சடையப்பா பார்த்தா திருவண்ணூர் சடையப்பாவில். இது இது செகண்ட் ஹாப்பில் இருக்குது. உழவு ஏர் மண் மாண்பாடு மண் மாடு. அதே மாதிரி பார்த்தா மலர்னா திருப்பதியும் திருத்தணியும். மீதி இருக்கிற ஒன் மார்க்கில் செகண்ட் ஹாப்பில் இருக்குது. அது வந்து ஆஃப்டர் வந்து கோட்டையிலுக்கு அப்புறம் உங்களுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுறோம். ஸோ இந்த கொஸ்டினில் கேட்ட இந்த இந்த கொஸ்டின் எல்லாமே வந்து உங்களுக்கு ரிவிஷன் பர்பஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானது அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கொஸ்டின் எல்லாமே உங்களுக்கு ரிவிஷன் பர்பஸ்க்கு நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இந்த வீடியோ பார்க்கணும் ஆல்ரெடி நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிஸில் இப்போ most important hundred one mark சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்லோட். அதில் இருக்க கொஸ்டின் இந்த கொஸ்டின் தொடர்ச்சியாக பார்த்தோன்னா போதும். ஷூராக நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருப்பீங்களே. One second thank you from G R Success S T C for your valuable support our channel G R Success S T C, and also I wish you all success to score high marks in the forthcoming quarterly examination. All the best students. Thank you. Bye.